ஏன்னா தலை போட அலை போடாத. ஏன் அப்படி இப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டாங்க. கையை மேலே ஒட்டப்படிங்க, ஒட்டப்படிங்க, ஒட்டப்படி, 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 ஒட்டப்படி.
போடு மச்சான். அங்கே இங்கிருந்து அங்கே ஓடிட்டா மச்சான்.
போடு காட்டுனே.
மச்சான் மச்சான் நான் கூட இருக்கேன், கொஞ்சம் பெருமணமா
இல்லை ஏய் என்னண்ணே இது டபுளா?
ஏ ரெண்டு போச்சியா? ஆமையா.
அதான் சொன்னேன் ரெண்டு பேர்த்தையும் மாட்ட போகுதுன்னு. இது என்னண்ணே இது?
பையன் எடுத்து மச்சான்.
இது என்னண்ணே இது?
ஒரு
வீட்டில் கூட்டு பாருங்க. ஆமா மச்சான், சும்மா போட்டுக்கிட்டு
கரெக்டு தானே? அப்படி தானே போடணும். ஒன்று ஒன்று ஒட்டி.
போட்டுறேன் பாரு மச்சான். இருக்காதே மச்சான்.
ஏ அவர் கடிக்குனே. ஏ விளாட்டு பண்ணாங்க நீங்கள் எல்லாம் நல்லா கடிக்கவும் இப்படி விளாண்டுக்கு இருக்கீங்க.
போடு மச்சான்,
போடுனே போடுனே போடு போடு. ஓ காலி. இந்த கண்டைக்கே இவ்வளோ ஆர்ப்பாட்டம் விட்டாரு. நீ என்னண்ணே அமைதியாக இருக்கிற?
வலு வலு
போடியா.
நமக்கு போடுறது பூரா பெருசுதான் போல. என்னது இங்கே இங்கே போகுது?
ஓடியா
நரம்பு போடு. இன்னைக்கு முரட்டு முரட்டு பிடிது.
ஓடியா இருந்தது ஓடி இருக்காரப்பா
இது போதுமே, அது ராசா கடிச்சிட்டு மாடு வீட்டு போயிடலாம்.
ஒட்டி போடு. ஆ அப்படி போடு.
மச்சான். ரொம்ப தொங்கு போடும் கடி.
நினச்சிருவோம்ப்பா.
அப்படியே அணைச்சிக்கிட்டே போகணும்னே. அப்போ தானே மீன் கண்டை ஏறும் வேகமா. பார்த்தியா முழு புழுத்துக்கு இருனே எல்லாம் கடிக்க உடனே உள்ளே இழுத்துட்டு போட்டுனே உடனே ஓடுனே. என்னண்ணே இந்த ஆளை பழப்புது? என்னண்ணே கண்டது? தொங்குழு தானே? புது புழு தானே?
ம்,
ஓ காலி. நான் சொல்ல அண்ணே நீ உள்ளே அணைச்சி போடுங்கண்ணே அப்படியே. புது புழுவா?
இங்கே புது புழு.
இதுதான் புது ஒரு புழுக்கு ஒரு மீன். மரண வாசம் இருக்கு. அதனால ஒன்றும் இல்லை. அதே கொஞ்சம் போட்டுன்னு சொன்னேன். ஒரு ரவுண்டு புல்ல போயிட்டு வெளியே வந்து போட்டுன்னு. ஒரு ரெண்டோ போத்துன்னே செய்யும். அதெல்லாம் வருத்தப்படக்கூடாது. மீன் பிடிச்சிடலாம் அதெல்லாம்.
நீ மச்சான் இப்படி போட்டேன்னா எங்க மச்சான் போடுறது?
ஆனால் இது ஒட்டி போடுங்கண்ணே நீங்கள், அந்த ஆதாலையை ஒட்டி. அப்போ தானே கடிக்கும். இன்னைக்கு போட்ட பெரிய முள் இதுக்கு தான் நினச்சிக்க.
ஆமாம், அதான் அந்த பெரிய முழு இதுக்கு தான்
அதான் சொன்னேன்ல, பெரிய முள்ளு தான் நல்லது. சின்ன முள் போட்டுருந்தேன்னு வச்சுக்க.
சின்ன மீன் வந்துருங்க.
பெரிய முள் கலன் இருக்கும்ண்ணே பெரிய மீன் பூரா.
ம்
இது நான் வாயை விட்டு வெளியில் வருதுல்ல நமக்கு.
ம்
ஒரே புழு தானே, அதில் மட்டும் தொங்குழு போடணே. இதில் மாற்றி விடணே. அப்போ தான் தொட்டனை தொட்டேன்னு வரும். என்ன நல்லா போடணே போடணே.
அண்ணே மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். என்ன இருண்ணே, என்ன வேணாண்ணே, பொறுமையா இருண்ணே.
ம்
ம் கருங்கண்டை இல்லையே அண்ணே, எங்கிட்ட வீணை குச்சியே. நாட்டுக்கண்டை தானே இது?
ம்
நாட்டுக்கண்டை இவ்வளோ பெருசாக வருது. அகலமில்ல ஒரு உடம்பு, வெயிட் இல்லை.
இல்லை, அந்த வெள்ளை கண்ட ஐயா வெயிட் இருக்கு.
வெள்ளைக்கண்டை வெயிட் இருக்கேன். ஆளது கம்மி பண்ணிக்கிறேன்.
ம்
கம்மின்னு விட போடு. ரெண்டை மேலே வந்துச்சு. நான் ஒன்று பொண்ணு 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 இல்லை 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 ஆரஞ்சு கலர் ஒன்று ரெண்டையை காட்டினேன் எங்கிட்டு.
யூடியூப்புக்கு காட்டியா? அதை கட் பண்ணியா?
ஆ
இல்லை கையாளுக்கு நல்லா மிஸ் பண்ணுறீங்க பாருங்க. இப்போ பாருங்க.
தாமரையில் போடுவோமா?
அண்ணே அங்கன
தாமரை
அப்படி போட்டால் கடலும்
பிள்ளையா?
தாமரை.
பொழைச்சிக்கும்.
ஆ போட்டு பாருண்ணே. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்குள்ள நல்லா கடிக்குதுண்ணே நேதாஜனே.
ம்
உனக்கு எடுத்துச்சுன்னா நல்லா எடுத்துக்கிட்டே இருக்குது.
ம்
அதுக்காண்டி சொல்கிறேன். பொண்ணு நீ பொண்ணு
கொஞ்ச நேரம் அப்படி ரோட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்குதான்
நேதாஜனே நீ எடுத்து போடுங்க.
ம்
நீ நான் என்ன சொல்கிறேன்னா, பணுக்கு வச்ச இடம் அந்த இடத்துல போட்டுடணும்.
ம்
3 பேரும் போட்டு பிடிச்சிடணும். ஆ அப்படியே விடு, அதான் கரெக்டாக இருக்கும். நம்ம வாட்டில் புது இடத்த கண்டுபிடிச்சி 10 மணிக்கு கண்டுபிடிச்சி 11 மணிக்கு எப்போ பிடிக்கிறது? நம்ம ஆரம்பத்தில் வரும்போது அமைதியாக கிடந்துச்சு பார்த்தியா? இன்னொன்று விட்டுருச்சு நினச்சியா?
ஆமையா?
எப்படி எப்படி லைஸாக பண்ணுறீங்க?
இல்லை இல்லை இல்லை, வேணாம் வேணாம்.
விட்டுருச்சு நினச்சியாங்க?
ஏன் விட்டுச்சுன்னு தான் நினச்சேன். அங்கே பழங்குச்சுல லைட்டாக தான் மாட்டிருக்கு.
பிடி ஒன்று ஒன்று நல்லா பிடியா இருக்குது கையில்.
ம்
வாழுவா பிடிக்கிறியே கெண்டைய.
நான் போட்டேன்.
எப்படி ஒரு மீன் தப்புமா?
ஆமாம்
சாய்
மேலே பொண்ணு. ஆ அப்படி பொண்ணு கரெக்டாக
நைனா துணியை கொண்டாந்து நானா போட்டுக்கிட்டு இருப்பேன்.
நல்ல துண்டி. நல்லா வளையும்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க இருக்கிறதுக்கு.
அவருக்கு நல்லா
வளையும். ஆனால்
ம் உங்களுக்கு
வந்தவளை அழகானே நெய்
ம்
முறை அடிக்கணும் இருனே. இந்தா உள்ளே ஓட்டுக்க, தேவைப்படும். அக்கம் பக்கத்தில் இருக்குன்னு கொடுக்கலாம். அந்த புழு தானே, புழு சட்டையில் எடுக்கிறது விட்டுறாத.
என்ன ஓங்கிற மச்சாய் ஓங்குறீங்களா?
ம்
ஓ
அண்ணே
இதெல்லாம் நமக்கு பிடிக்கலையா?
பிடிக்கல.
நம்ம ஊர் பொண்ணு படுத்துருச்சுண்ணே. ஏ பார்த்தனே. அடப்பாவி, என்னண்ணே எந்த தண்டிக்கே அப்படி உள்ள போகுது?
என்னையா இந்த கண்டி
அவ்வளோதானே, இதுதானே இதுதானே திறமை. இப்படி போடணும். இடுக்கல ரொம்ப நேரம் ஆச்சு.
பேசியிருந்தா மச்சான் ஒன்றும்
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
உண்மையா அது?
என்ன தொப்பு தொப்பு தொப்புன்னு.
இது வெயிட் இல்லைண்ணே, இழுக்க முடியல.
ம்
இந்த மாதிரி கண்டை தான் அங்கேயே கடிக்கும். சாக்கு நிறையா பிடிச்சிக்குவோம்.
ம்
பெருசு இப்போ தான் கடிக்க ஆரம்பிக்குது எல்லா பக்கம்.
ம் ம்
மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் திருப்பி மண்ணை போட்டு தண்ணி ஊற்றி விட்ருவேன்.
ம்
மிச்ச புழுவை கொண்டே கொட்டி விட்டுற வேண்டியதேன். ஆழம் கம்மின்னு போட்டிருக்கியா, அதான் கடிக்கலையோ?
மச்சாய் மூச்சதே போய் மாதிரி
ம்
ஆஹா, மாட்டி விட்டீங்கண்ணே. கண்டை சின்ன கண்டையா வருது, நாட்டு கண்டை. நாட்டு ஸ்லெப் தானே.
ம் சரி.
வாய் பிஞ்சிருச்சா? ஏன் பார்த்தேனே தவிராம வெளியில்.
இல்லை தப்பா இருக்கியா?
இன்னொரு புழுவை மாற்றினேன் மேலே இந்த புழுவை மாற்றிடுறேன்.
ம்.
ஒரு மீனுக்கு ஒரு புழு கூட போட்டு தப்பு இல்லை. மாட்டிக்கிச்சுனே மாட்டிக்கிச்சுனே, போடுங்கண்ணே. அக்கா அந்த அது போக்கு போல பாரு, சைஸை பாரு.
ஏக்கால தேடு.
சும்மா விட்ட மாட்டேங்கிற போன வாக்கல விட்ட மாட்டேன்.
அது என்ன பெருக்கு நல்லா கண்டை.
அது வந்து காப்பரப்பட்டி அதிரடி டீம் அது.
காப்பரப்பட்டி அதில் டீமா.
ஆமாம்.
என்ன மிதப்பு இறங்கி இறங்கி இருப்பது.
இறங்கிருதியா?
மிதப்பு ஒரே அளவா வச்சு போடணுண்ணே. நல்லா கட்டினேன்.
நரம்புல கட்டியிருக்காங்க. நான் கட்டல, இது மாப்பிள்ளை கட்டியாந்தேன் ஒரு வாட்டி சரணு.
ம் போடுனே, போடணே போடணே போடணே. டபுள்ண்ணே நல்லா கொண்டனே.
பாத்தியா என்ன போட்டுக்கிட்டு இருக்கியாங்கிட்டு.
இந்த வந்துடுச்சு பெரிய கண்டை. இங்கிட்டு காட்டினே கண்டையா நமக்கு.
அந்த பெரிய கண்டை தான்,
நல்லா பிடினே.
சின்ன கண்டை கூட போட்டேன்.
சின்ன கண்டையை உள்ளே விட்டுருங்க, பெரிய கண்டை. ஆ அந்த சைஸான கண்டதே நல்லா
நல்லா பணம் சைஸ்ல ஆனால் ரத்தம் நல்லா ஃப்ளட் லீக்கிங்.
பிளட் நிற்கிது.
அது சிரிச்சா எங்க சிரிச்சா
சிரிச்சேன். நீ போன டக்குன்னு எடுத்து ஆளில் போடாத நேரத்தில்.
டக்குன்னு நிற்காரு அடி கை.
ஆ அதுதான் இடம்.
சாய் என்ன பண்றீங்க?
ஓய்,
அப்புறம் எங்கிட்டே போடுறது. நமக்கு ஒரு பெரிய கண்டை. இந்த இருந்தேன் பொறுமையானே போனேன். என்னண்ணே இது?
சின்னதாக வருது.
சரி விட விட போடு, இதையும் போடு, நல்லது.
மச்சான் நல்லா குடிக்கலாம்.
சார் சார்னு போனேன். கண்டையை கொண்டு வானே. பாவம் அந்தானே ஒரு மீன் தள்ளி தர இன்ன வரி. குச்சி பெரிய குச்சி.
அங்கே பாரியா மீன் அடிக்கிறத, இதுக்குள்ள போகிறத பாரியா.
அது இதில் எம்டி தரையில்.
இந்த வேற
அமைதியாக இருங்க. இது எப்படிதான் வேற ஏதாவது நின்றுருக்குமா எனக்கு கண்டை?
ம்
ஒன்று ஒன்று ஒன்று.
மச்சான் போட்டு விட்டுருக்காரு இப்போ.
அவர் ஒரே ஆழம் வச்சு போகிறாருண்ணே கரெக்டாக.
ம் ம்.
ஆழம் மாறாமல் நிற்கல. நல்லா கண்டதேன். தம்பியில் விளாட்றாரு.
ஏ இன்னும் கடிக்குதியா?
என்னண்ணே மீன் தானே தெரியும், நீ வேற பயப்படுத்தாதே.
மீன் மீன் தான் அது மோதுது அந்த முள்.
ஆ நீ வேற கடிக்குது வைக்கிது, நான் கிளம்பிடிய வேலை. நீ இங்கனக்குள்ளே போனேன் ஒட்டி. ஆ அதுதான் இடம் இல்லை ஆ அப்படி போனேன். இப்போயாவது கண்டு அடிக்குதுன்னு சொல்லு. இன்னும் அதுலேயே மாட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை உள்ள வச்சு போனேன் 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 போனேன். இல்லை விராமினா ஏத்துனே.
இல்லையா நீ உட்கால ஓடி
எங்களுக்கு ஒரு மாதிரி இறக்கல. ஆ இல்லை என்ன வந்து ஆ போனேன் அப்படியே போனேன் அப்படியே கிடக்கணும். ஒன்று அவர் இடத்துல போட்டு நம்ம பிடிப்போம். இடத்த மாற்றி சொல்லிட்டோமா அவரை?
என் நரம்பு சுருங்குதுயா.
ஏன்னா இடத்த மாற்றி சொல்லிட்டோமா அவரை?
ம்
எங்கிட்டு போகிற சொல்லிக்கலாமா? வேறு ஒரு அண்ணே ஃபுல்லாக புழுவை மாற்றினேன், ரெண்டுலேயுமே
அவுட்ல எடுத்துக்கிட்டே.
ம்.
ஃபுல்லாக மாற்றினேன்.
இல்லை எப்போதான் மாற்றுனீங்க? ஃபுல்லாக இருக்கியா?
சரி இங்கே வேறு போட்டோன்னே போட்டோன்னு உள்ள இழுக்க மாட்டேங்கிறார் அவர்.
இல்லையா? ஐயோ மச்சான்.
ஏய் மச்சான் அது பிறண்டுச்சியா?
ஆ அப்படி அப்படியே இருக்குண்ணே ஒன்று.
ஏன் அப்படியே போட்டு பிரட்டி இழுத்துடியா?
இல்லை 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 பரவாயில்லண்ணே அவருக்கு.
ஏய் இல்லையா?
நீ இல்லை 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 இல்லை. அடாடாடாடா காட்டினே கண்டே எங்கிட்டு. நீ தான் இப்போ ஹைலைட்டில் போயிட்டுருக்க. போடு போடு போடுங்க. அவனுக்கு என்ன ஆச்சு தெரியல, என்னதான் ஆச்சு? இல்லை கண்டேன் இந்த மாதிரி கண்ட இழுத்து ரொம்ப நேரம் ஆச்சுண்ணே, ரொம்ப நேரம் ஆச்சு. நம்ம
என்னது? ம்
மச்சான்
நான் எனக்குள்ளே போடணே திருப்பி எடுத்து விட்டாரானே விட்டுறாதானே
ம்.
அது கட்டலா மாதிரி இருக்கியா?
கட்டலாமா இருக்கா? இதோட பெரிய பலகாலாம் இருக்கேன். மக்களை கட்டி பிடிச்சி உருள்றாரு.
நரம்பு வருதியா?
ம்
நரம்பு இன்னொரு நரம்பு எடுத்து கட்டிடுவோமா?
ம் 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 அதில் கட்டி அவர் வாட்டில் மீன் வாட்டில் சின்ன மீனில் பிடிச்சி கரையில் விட்டு செத்துட்டு போயிடாமனே.
அந்த கூட கூட கொண்டு போறீங்களா? அந்த கூட கூட கொடுப்பீங்களா? நம்ம இதில் ஓட போகிறோம். அந்த கூட கொடுப்பாங்க. இந்தா அந்த கூட வாங்கிக்கங்க. இந்தா கூட இந்த கூட வாங்கிக்கோங்க.
மீன் சின்னதா பெருசா கேளியா?
பெருசு கிடைக்குதா சிறுசா கிடைக்குதா? ஐயோ மச்சான் போடு மச்சான்.
எவ்வளோ வச்சுனே
அங்கே இங்கிருந்து அங்கே போயிட்டா மச்சான்.
ம்
போடு காட்டுனே.
மச்சான் மச்சான் நான் கூட இருக்கேன், கொஞ்சம் பெருமண்டமா நீ போட்டு போடுறேன் மச்சான்.
நல்ல ஊக்கு முள் நல்ல முள்ளுண்ணே.
ம். பெரிய பெரிய மீன் நல்லா அடிக்குதியா?
அது நல்லா அடிக்கும். என்ன கேட்டு வந்துடலாம் என்ன பெரிய முள்ளை போடு. அதான் சொன்னேன் பெரிய முள்ளாவே போடுவோம் நான்.
நீ யாரு அதிர்ஷ்டம் என் பொண்டாட்டி மூஞ்சில முடிச்சு வந்தேன்.
அதான் முடிச்சிட்டாங்கிட்டு இல்லை தம்பிச்சேன்.
சரி நல்லா போட்டுனே போட்டுனே உடனே
கருப்பன் கருப்பு முடிச்சுட்டாங்க.
போயிட்டுருக்கானே.
ஐயே
ஏ மச்சான் மச்சான்.
நம்ம ஊரில் இந்த மீன் கூட கடிக்கலன்னு கம்மா கம்மாக்கி தெரியுமா?
ஆமாம், இதில் போட்டிருக்காங்க.
இது இல்லையா?
இதில் தான் போட்டு அள்ளியிருக்காங்க அவர்.
ஆ ஆ ஆ அங்கிட்டு போட்டது.
ஆமாம்,
ஆ ஒன்றே இதுதானே கரெக்டாக நான் ஏறுறதுங்க.
எங்கிட்டே பண்ணா நைட்லாம் எப்படி மீன் ஏறி இருக்கு அதில்
ம்
இல்லைண்ணே மாட்டிட்டு கிடக்கோ, கொஞ்சம் மாட்டிட்டு கிடந்திருக்கேன், இழுக்க முடியாமல் மாட்டிட்டு கிடந்திருக்கேன்.
இருக்கும். ம், மாட்டிகிட்டே
இடுப்புலாம் கடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு வாரம் கிழங்கு எல்லா புழும் புழு பண்ணேன்.
கையில் விடுவேன்.
புழு நிறையா இருக்குது, முழு முழு புழு.
நான் மச்சான் நான் வந்து உங்களை போட்டோன்னே மச்சான் உங்களே போட்டார்.
ஏறு ஏ பாருப்பா, நீ
இல்லை என்ன நல்ல வேண்டாதானே, செதில் பெருசேன். ஏ அப்படியே முடிச்சுட்டுங்க, நல்லா ஏற்றேன்.
கடிக்கிற நேரத்தில் போய் இழுத்தா தாயா.
நீ போடாதானே, அடிச்சு இழுத்துருந்தேன் ஒரு சுண்டு சுண்டி. இல்லை ஏய் என்னண்ணா இது டபுளா?
ஏ ரெண்டு போச்சியா? ஆமையா.
புடி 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 புடி.
பையன் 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 பையன்.
என்னண்ணே கிண்டு இந்த தண்டியா இருக்கு? என்ன அங்கே பிடிச்சாக்கல? அண்ணே நல்லா பிடிச்சிக்கணே, வாயில் வரல விட்டுக்க. என்ன விடு விடு, அது அப்புறம் பார்த்துக்கலாம். புழு பையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அப்படியே இருக்கணுண்ணே. நீ ஒரு இழுக்க அடுத்த நிமிஷம் நீ இழுக்கணும். முழு புழுவா? புழு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடணே. டபுளா வந்துச்சு, அதே ரொம்ப அலம்புச்சோ.
ஏ டபுளியா? செம்மையா. ரெண்டு இது கேட்டுச்சுல எனக்கு அதிர்வு.
ம்
இங்கிட்டு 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 இழுத்துச்சு, இங்கிட்டு ஒன்று இழுத்துச்சியா?
போடணே முனியில் மட்டும் லைட்டாக கட்டணும். முன்னுக்குள்ளே போடணே விதஜனே மேலே மட்டும் ஏற்றாதானே கண்டு.
ம்
என்ன என்ன கொண்டானே பக்கத்தில் கொண்டானே. நம்மள இல்லை,
நே
நீ போய் பாருங்க, சும்மா போய் பாருங்க. நம்ம எடுத்துன்னு சொல்லுங்க.
போனே, நீ போனே.
நம்ம வேணாம். ஏய் ரெண்டு மூணு மாட்டிக்கிச்சுனே. யாருக்கு கடிச்சிருக்கு? என்ன யாருக்கு கடிச்சிருக்கு? அவர்கிட்ட கடிச்சிருக்கு.
அட ரெண்டுலையுமே ஒன்றா கடிச்சிருக்கியா?
இப்போ யாரு கொடுக்குறது வீட?
நீ வச்சுக்கோங்க.
ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி கடிச்சிருக்கானே. அது வரலாற்று சாதனை. அதெல்லாம் ரெண்டு துண்டிலையுமே இருக்குது. அவர் வேறு திட்டுற மாதிரி கிடக்கிருக்காரு வண்டி யாருக்குன்னு.
ஏ அண்ணே அங்கே நிற்காதங்க நீ.
இல்லை இல்லை,
ஓவரா போயிடுச்சு.
அதே அந்த மிதப்பு மட்டும் கரெக்டாக இருக்கணும். எவ்வளோ ஆழம் எதுனோ அவ்வளோ ஆழத்துக்கு மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். கூடவோ குறைச்சோ போகக்கூடாது.
ரெண்டு பேரும் மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். அதான் சொன்னேன்ல, ரெண்டு பேர்த்தையும் மாட்ட போகுதுன்னு. இது என்னண்ணே இது?
பையன் எடுத்து மச்சான்.
இது என்னண்ணே இது? விரல ஒன்று வாய்க்கல. ஓ, தகடு தகடா இருக்கு. இப்படி பீச்சடிக்குதே.
ஹைபிரிட் சரியான ஹைபிரிட் தான்.
ம், பூரா கூசா முட்டுற அளவு பெரிய மீன் தானா?
ம், பெருசுதே.
பூராமே பெருசு தானே? பொறுமை பொறுமை.
கொமட்டரி பண்ணுறது மச்சான்.
என்னையா போட்டேன்? என்ன போடணே, இந்த மாதிரி போடணும். உள்ளே போட்டு ஸ்டைலில் அடிச்சு எடுத்துறேண்ணே.
அருணு, அந்த அந்த இது கண்டையா போடுயா.
என்ன சொல்லேன்?
இது சரி முள்.
புழு ஏன்னா அழுகு ஒரு ஆழம் போடாது. ஏன் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. என்ன ஊரம் பார்க்கலாம். ஏன் கையை மேலே ஒட்டப்படிங்க, ஒட்டப்படிங்க, ஒட்டப்படி, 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 ஒட்டப்படி. சரியான மீன் ஸ்கோர். நான் கொஞ்சம் லஸ்கர் மீன் விளக்கு கண்டுட்டு இருக்கேன். நாங்கள் வீட்டுக்கு போவோம். அங்கிட்டு வந்து மணி 11 மணி ஆயிடுச்சுங்க. வீட்டு பக்கம் கிளம்புவோம். பிடிச்ச மீன் சரியான மீன்.